Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்ட் இருக்க போகுதுன்னு பார்க்கலாம். பாட்டி வந்து யார் என்ன சொன்னாலும் நான் வந்து உனக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் சப்போர்ட்டாக இருப்பேன், நீ கவலைப்படாமல் இரு விஜய். இங்கே பார், சாரதாவுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சால் அவ்வளோதான், நான் உனக்கு தூரத்தில் இருந்து ஹெல்ப் பண்ணுவேன்றாங்க. அட்லீஸ்ட் நீங்களாவது எனக்கு உதவி பண்ணுறேன்னு சொல்லியிருக்கீங்களே பாட்டி, எனக்கு அதுவே போதும். எனக்கு இதை தவிர வேறு எந்த ஒரு சந்தோஷமும் இல்லை. காவேரிக்கு வந்து எந்த அளவுக்கு என்ன புரிஞ்சு வச்சிருக்கா அது எல்லாமே நீங்கள் எனக்காக சொல்கிறீங்க, அதுவே எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்குன்னு நல்லா சொல்லிட்டு விஜய் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் நீ கவலைப்படாம இரு, எல்லாமே நல்லபடியா நடக்கும், நீ சந்தோஷமா இருப்ப காவேரி கூட சேர்ந்து. ஆனா என்ன, காவேரியை நீ எதுக்காகவும் யாருக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டே இல்லை, அந்த வெண்ணிலாக்காகன்னு சொல்றாங்க. பாட்டி நான் இப்போ சொல்றேன், எனக்கு மனைவினா இந்த ஜென்மத்தில் அதை காவேரி மட்டும்தான், வேற யாரும் என்னால் வந்து மனசார கூட நினைச்சு பார்க்க முடியாது. வெண்ணிலாவை வந்து அவளுடைய மாமாவோடைய வீடு இருக்கு, அங்கே வந்து வெண்ணிலாவை விட்டுட்டு வர போறேன், எனக்கு எல்லாமே என்னுடைய காவேரி மட்டும்தான் சொல்றாங்க. இதை கேட்டு எனக்கு இது போதும், வேற எதுவும் தேவையில்லை, உனக்கு முழு சப்போர்ட்டா நான் உனக்கு உதவி பண்றேன்னு சொல்லிட்டு அங்க பாட்டி சொல்றாங்க. இதை கேட்டு விஜய் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. பயங்கர சந்தோஷத்துல எனக்காக சப்போர்ட் பண்ண ஆள் இருக்கு, இதை வச்சியே கண்டிப்பா நான் காவேரியோட மனசை மாத்துவேன், காவேரியோட மனசை மாத்துறதுக்கு முன்னாடி அத்தையோட மனசை நான் மாத்தியே தீருவேன்னு சொல்லிட்டு விஜய் வந்து முடிவு பண்றாங்க. அதோட இந்த பிரேமவை முடிச்சிருக்காங்க.